இந்த நிலைமைக்கு காரணமான விஜயை பற்றி கூட குமரன் ஒரு வார்த்தை ஸ்டேஜில் பேசியிருக்கலாம்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக்கை தடவிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. பாவங்க விஜய் ஒரு மூலையில் தனியாக நின்று எல்லாத்தையுமே பார்த்து இப்போ ரொம்பவே பார்த்திங்கன்னா சந்தோஷப்பட்டு இருக்கிறாரு. அவரே பார்த்திங்கன்னா கண் கலங்கி தான் அந்த இடத்துல நின்றார். இங்கே குமரன் நடித்த அந்த விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு விஜயையும் கொஞ்சம் அஃபெக்ட் பண்ண மாதிரி தான் இருந்தது. எந்த அளவுக்கு நம்ம விஜய் குமரனுக்குள்ளே ஒரு பாண்டிங் இருந்தது, மறுபடியுமே பார்த்திங்கன்னா அது கிரியேட் ஆனால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். விஜய் குமரன் சேர்ந்துருந்தால் மாசாக தாங்க இருக்கும். கண்டிப்பாக வந்து எங்கள் குமரன் பேசின மாதிரியே காவேரியை வந்து சந்தோஷமாக வச்சுருப்பார். காவேரியோட லைஃபு சீக்கிரமே வந்து குமரன் சரி பண்ணுவார்னு சொல்லிட்டு நம்ம நம்புவோம். வீட்டுக்கு வந்த அப்புறம் பார்த்தீங்கன்னா காவேரி அங்கே குமரன் பேசின விஷயங்களையே யோசித்து ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பாவம் மாமா, நம்மளால தான் அவர் ரொம்பவே வந்து மனசுடைஞ்சு போயிருக்கிறாரு, ரொம்பவே அவருக்கு குற்ற உணர்ச்சியாக இருக்குது, அவரால் தான் வந்து நம்ம வாழ்க்கை போயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவர் ஃபீல் பண்ணுறாரு போல், பாவம் அவர் பேசுனதுலேயே தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு மாதிரி அப்செட்டாக எல்லாத்தையும் யோசித்து கவலையாக உட்காந்துருக்காங்க. கங்கா குமரன் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா காவேரியை பார்க்குறாங்க. காவேரி கவலையாக இருக்கிறத பார்த்துட்டு அவங்களுக்குமே ஒரு மாதிரி இருக்குது. இங்கே காவேரியோட மைண்டை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா குமரன் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா காவேரி கிட்ட கொஞ்சம் காமெடியாக அது இதுன்னு சொல்லிட்டு நடந்த விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் காவேரியுமே பார்த்தீங்கன்னா சிரிச்ச மாதிரி இருக்காங்க. விஜய் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா செம்ம ஹாப்பி மோடில் தான் இருக்கிறாரு. ஏன்னா விஜய் நம்ம காவேரி எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவர் அட்ரஸ் முதற்கொண்டு வந்து ஃபாலோ பண்ணி கண்டுபிடிச்சிட்டாரு. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவர் ஒரு பக்கம் வந்து யோசிச்சுட்டு இருக்கிறாரு. எங்கள் தாத்தா கிட்டேயுமே வந்து சொல்கிறாரு, காவேரி எங்கே இருக்கான்னு சொல்லிட்டு நான் அட்ரஸை வந்து நான் கண்டுபிடிச்சிட்டேன் தாத்தா, எனக்கு ஒன்று தோணுது, அதை தான் நான் பண்ணலான்னு சொல்லிட்டு இருக்கேன். காவேரி வீட்டு பக்கமே நானும் வந்து ஒரு வீடு எடுத்து தங்கலான்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்போ தான் அவங்க குடும்பத்து மனசை மாற்றுறதுக்கு எனக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கிட்ட வந்து விஜய் சொல்லிட்டு இருக்கிறாரு. தாத்தாவும் சரி விஜய் சொல்கிறதான் கரெக்டு அந்த மாதிரி தான் வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே குமரன் வந்து கங்கா கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு, பணம் அக்கௌண்ட்டுக்கு வந்ததுமே அந்த விஜய் மூஞ்சில தான் ஃபஸ்ட்டு விட்டெறியணும், பணத்துக்காக தானே காவேரி லைஃப்பை வந்து அவன் வீணடிச்சான், கண்டிப்பாக அந்த பணத்தை போயிட்டு நான் அவன்கிட்ட ஃபஸ்ட்டு கொடுக்கணும், அப்போ தான் என் மனசு நிம்மதியாக இருக்கும் அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. இங்கே கங்காக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியல. சரிங்க விடுங்க, நீங்கள் அதை பற்றி எதுவும் யோசிக்காதீங்க, வரவும் நீங்கள் போயிட்டு கொடுத்துருங்க அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட் சீனில் வந்து குமரனோட ஷோ வந்து டெலிகாஸ்ட் ஆக போகிறதுனால இங்கே காவேரியோட மொத்த ஃபேமிலியுமே பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்கே ஷோவும் டெலிகாஸ்ட் ஆகுது. எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ரசித்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. இங்கே குமரன் பேசுனது எல்லாருமே பார்த்தீங்கன்னா இங்கே டிவியில் தெரிகிறத பார்த்து ஒரு மாதிரி சந்தோஷப்பட்டு இருக்காங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா நர்மதா இருந்துக்கிட்டு விஜயை பார்த்துடுறாங்க. அந்த கூட்டத்தில் விஜயும் ஒரு மூலையில் இருந்து பார்த்தீங்கன்னா இங்கே கை தட்டிட்டு இருக்கிறாரு. நம்ம குமரன் பேசுனது எல்லாத்தையுமே பார்த்து இங்கே கரெக்டாக அந்த இதை பார்த்தீங்கன்னா நம்ம நர்மதா வந்து வாட்ச் பண்ணிவிட்டு மாமா இருக்காரு, விஜய் மாமா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா மற்ற எல்லாத்துக்குமே புரியுது. என்னடி சொல்கிற, என்னடி நர்மதா என்ன சம்மந்தம் இல்லாமல் பேசிகிட்டு இருக்க, அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும், இல்லை இங்கே பாருங்கள் டிவியில் விஜய் மாமா கூட இருக்கிறாரு அந்த பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா வாட்ச் பண்ணி காவேரியோட ஃபேமிலி பார்க்குறாங்க. விஜய் பார்த்தீங்கன்னா ஒரு ஓரமாக நின்று எல்லாத்தையுமே வாட்ச் பண்ணுறத அவங்க வந்து பார்க்கவும் இங்கே காவேரிக்கு கூட ஒரு மாதிரி கஷ்டமாயிடுது. விஜய் நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இப்போ வரைக்குமே என் ஃபேமிலி மேலே இவ்வளோ பாசம் வச்சுருக்கீங்களே விஜய், உங்களை பற்றி எனக்கு தெரியும், ஆனால் என் அம்மா தான் உங்களை பற்றி ரொம்பவே தப்பாக நினச்சிட்டு இருக்காங்க, என்னால் ஒன்றுமே பண்ண முடியல, என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க விஜய் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மனசுக்குள்ளேயே வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே கங்கா குமரன் கூட பார்த்திங்கன்னா விஜயை பார்க்குறாங்க. அவங்களுக்குமே ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக இருக்குது. இதுக்கப்புறமாச்சும் நம்ம கங்கா குமரன் ரெண்டு பேருமே வந்து விஜயை புரிஞ்சுக்குவாங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். கண்டிப்பாக விஜயோட நல்ல மனசை நம்ம குமரனாச்சும் புரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து இங்கே காவேரியோட வீட்டு பக்கத்துலேயே வந்து குடி வந்துட்டார். காலையில் எந்திரிச்சு பார்த்தீங்கன்னா எதுவுமே தெரியாத மாதிரி அவர் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு பால் காய்ச்சிட்டு இங்கே அந்த பாலை எடுத்துகிட்டு நம்ம காவேரி வீட்டுக்கு கொடுக்கறதுக்காக வராரு. எதுவே எதுவுமே தெரியாத மாதிரி பார்த்தீங்கன்னா காலிங் பெல் வந்து அடிக்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காவேரியிலேருந்து டோரை ஓப்பன் பண்ணுறாங்க. இங்கே விஜய் இப்போ விஜய் பார்த்ததுமே செம்ம ஷாக் ஆகுறாங்க. எங்கள் சாரதாமா இருந்துக்கிட்டு யாரடி வந்தான்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. காவேரி எதுவுமே பதில் சொல்லாமல் இருக்காங்க. மற்ற எல்லாருமே பார்த்தீங்கன்னா இங்கே வந்துடுறாங்க. விஜயை பற்றி எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக்காக இருக்குது. இங்கே சாரதாமா இருந்துக்கிட்டு ஏன்பா எங்களை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டியா, இப்போ எதுக்காக இங்கே வந்த அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அச்சோ நீங்களா, நீங்கள் தான் இந்த வீட்டில் இருக்கீங்களா, எனக்கு தெரியாது, நான் இப்போ தான் வந்து இந்த பக்கத்து வீட்டுக்கு புதுசாக குடி வந்தேன், சரி பால் காய்ச்சினேன், அதான் வந்து உங்கள் வீட்டுக்கு கொடுத்துட்டு போகலான்னு சொல்லிட்டு நான் வந்தேன், நீங்கள் தான் இந்த வீட்டில் இருப்பீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாதே, சாரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் வந்து கா நம்ம விஜய் பொய் சொல்கிறது காவேரிக்கு நல்லாவே தெரியுது, இது கண்டிப்பாக தற்செயலாக நடந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு மற்ற எல்லாருக்குமே செம ஷாக்காக இருக்குது. இங்கே கா விஜய் பார்த்தீங்கன்னா சாரதாமா இருந்துக்கிட்டு தயவு செஞ்சு இங்கேருந்து போப்பா, உன்னை பார்த்தாலே எனக்கு கோவமாக தான் வருது, அதான் நாங்கள் இருக்கோம்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருச்சுல இந்த வீட்டுக்கு வீட்டில் தான், இப்போ எதுக்கு இங்கே இருக்க, தயவு செஞ்சு கிளம்பி போ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சாரதாமா இருந்துக்கிட்டு வந்து பேசுகிறாங்க. இப்போ தான் நீங்கள் இருக்கீங்கன்னு தெரிஞ்சு போச்சு, இப்போ தான் எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, கூடிய சீக்கிரமே பார்த்தீங்கன்னா காவேரியை நீங்களே வந்து என் கூட அனுப்பிச்சி விட்ருவீங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குங்க அத்தை, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு எப்போதுமே நான் தான் வந்து மருமகன், மருமகன்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது, நானும் உங்களுக்கு ஒரு மகன் தான் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எப்போதும் போல் நம்ம விஜய் அவரோட ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது ஒரு மாதிரி கிண்டல் பண்ணி பேசுவார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் வந்து இப்போவுமே பேசிகிட்டு இருக்கிறாரு. இங்கே விஜய் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே காவேரி வந்து விஜய் நினச்சி வந்து கவலைப்பட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் கங்கா குமரனுக்கு விஜயை நினச்சா வந்து என்ன சொல்கிறதுனே வந்து தெரியல. அந்தளவுக்கு வந்து விஜய் மேலே அவங்களுக்கு ஒரு நல்ல வித ஒரு ஒப்பீனியன் வந்து வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இங்கே இந்த டிவி ஷோவில் வந்து விஜய் இருந்தது இருந்ததை பற்றியுமே இங்கே கங்கா குமரன் ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்காங்க. உண்மையாகவே விஜய் ரொம்ப நல்லவராக தாங்க இருக்கும். அவர் பண்ண தப்பு வந்து இந்த கான்ட்ராக்ட் விஷயத்தில் பண்ணது மட்டும்தான், மற்றபடி எதுவுமே இல்லை. நம்ம தான் அவரை புரிஞ்சுக்காம போயிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே ஒரு மாதிரி மனசுக்கு இருக்குது, கஷ்டமாக இருக்குது. அந்த மாதிரி வந்து கங்கா இருந்துட்டு சொல்கிறாங்க. குமரனுமே யோசிக்கிறாங்க, ஆமாம் கங்கா எனக்குமே அப்படி தான் இருந்தது, பேசாமல் நம்ம விஜய் காவேரியை வந்து சேர்த்து வச்சிடலாம். அவங்க ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்பவே விரும்புகிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறதான் கரெக்டானது அப்படின்னு சொல்லிட்டு கங்கா குமரன் ரெண்டு பேருமே சேர்ந்து முடிவெடுக்கிறாங்க. இது உண்மையாகவே சூப்பரான முடிவாக தான் இருக்கும். இந்த மாதிரி வந்து நடந்தால் கண்டிப்பாக வந்து வேறு லெவல் தான் சொல்லலாம். இங்கே பார்த்தீங்கன்னா டிவி ஷோவில் நம்ம விஜயை பார்த்ததுக்கப்புறம் கண்டிப்பாக குமரன் கங்காவோட மனசு இன்னும் அதிகமாக வந்து மாறுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அப்கமிங்கில் எந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வரப்போகிற எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவு தெரிவிங்க. Thank you for வாட்சிங். டாட்டா, பாய்.